அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி இதை வச்சு தான் சமையல். இது என்ன பார்க்குறீங்களா? வெள்ளை பூசணிக்காய். இது நாம் சாப்பிட்லாமான்னு கேட்டிங்கன்னா, நானும் எனக்கும் தெரியாமல், எனக்கு ஏற்கனவே முதல்ல டாக்டர் சொல்லியிருந்தாங்க, வெள்ளை பூசணிக்காய் எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு. அதனால் நான் எங்கள் சொந்தக்காரங்க ஹசரத் கிட்ட கேட்டுட்டு தான் இதை சாப்பிட ஆரம்பித்தேன். பரவாயில்ல, ரிசல்ட்டு நல்லா தான் வந்துச்சு. ஜூஸும் போட்டு சாப்பிட்லாம். நம்ம ஹோட்டல்லலாம் போனால் மஞ்சளாக ஒரு கூட்டு வைப்பாங்க, அது இந்த பூசணிக்காய் கூட்டு தான். அருமையாக இருக்கும். அது நம்மளும் செய்யலாம். கடலப்பருப்பு போட்டு செய்யலாம், இல்லை பாசிப்பருப்பு போட்டு செய்யலாம். சாப்பாட்டுக்கும் சாப்பிட்லாம், நம்ம சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம். இவ்வளோ தான். சின்ன சின்ன 3 வெங்காயம், ஒரு 2 பூண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் போயிடும், கொஞ்சம் தக்காளி தான் இருக்கும், போதும் எனக்கு. இது இவ்வளோவே பாசிப்பருப்பு போட்டு ஒரு ஆளுக்கு கொஞ்சமாக தான் இது காய் எடுத்துக்கோ. இது பெருசாக இருக்குது. இதில் மிட்டாய் கூட செய்யலாம், ஹல்வா செய்யலாம், காசி ஹல்வா சொல்லுவாங்க, அது செய்யலாம், பாயாசம் பண்ணலாம். துருவிட்டு நல்லா அலசணும். அலசி பிழிஞ்சு பிழிஞ்சு எடுத்து மறுபடியும் இன்னும் ஒரு தண்ணியில் போட்டு நல்லா அலசி பிழிஞ்சு பிழிஞ்சு எடுத்து ஹல்வா செய்வாங்க, பாயாசமெல்லாம் பண்ணுவாங்க. நம்மளும் இதை கட் பண்ணி தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி க்ளீன் பண்ணலாம் பார்க்கலாம். இதை கட் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இது கட் பண்ணதில் எப்படி இருக்குது. இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஜூஸ் போட்டு சாப்பிடலாம். கொஞ்சம் உப்பு கொஞ்சம் இஞ்சி சேர்த்து பண்ணுங்கள். இதெல்லாம் க்ளீனாக எடுத்துடணும். இதோடு எடுத்துகிட்டு இந்த பகுதி மட்டும்தான் யூஸ் பண்ணணும். இந்த தோல் இதெல்லாம் எடுத்துடணும். இந்த பகுதி மட்டும் யூஸ் பண்ணணும். இதை நீங்கள் சமைக்கிறதுக்கு வேணும்னா கடையில் சின்ன சின்னதாக கேளுங்க. சின்னதாக 1 கிலோ அளவுக்கு இருக்கிற மாதிரி இது இருக்கும். ஒரு 3-4 கிலோ இருக்கும். எங்கள் எதிர் வீட்டில் காய்ச்சது எனக்கு கொடுத்தாங்க. இது கொடுத்து எனக்கு ஒரு 5 நாளைக்கு ஆயிடுச்சு, 15-20 நாள் கூட ஆயிடுச்சு. வச்சுருந்தேன். இப்போ தான் இன்றைக்கி அதை கட் பண்ணணும். ஆனால் இது எத்தனை நாள் 6 நாள்லாம் கட் பண்ணி வச்சாலும் நல்லாயிருக்கும். கட் பண்ணாமல் வெளியவே வச்சாலும் 6 மாதம்னாலும் இது ஒன்றாகாது, அப்படியே இருக்கும். நம்ம இதெல்லாம் இந்த பகுதியெல்லாம் எடுத்துடணும். தோல் இந்த பகுதி இந்த பகுதி மட்டும் போடணும். கட் பண்ணி பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க, கல்யாண பூசணிக்காய் கட் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, கொஞ்சம் கூட்டு பண்ணியாச்சு. கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் சாம்பார் எதுனா செய்யறதுக்கு. மிச்சம் கொஞ்சம் 1 கிலோ அளவுக்கு இருக்குது, 1 கிலோவுக்கு மிச்சமாகவே இருக்குது. இந்த சைஸு கட் பண்ணி இது ஃபோக்கில் குத்தணுமா? நான் வந்து ஃபோக்கில் குத்தலை, குச்சியில் வச்சு ஒவ்வொரு பீஸாக வச்சு குத்தினேன். இதுக்கே ரொம்ப லேட் ஆகிடுச்சி. இதெல்லாம் செய்கிறதுக்கு 2 பேர் இருக்கணும் போல். நான் ஒண்டியே செஞ்சு 8 மணி நேரம் கொஞ்சம் சுண்ணாம்பு, வெத்தலை சாப்பிட்றோம் இல்லையா, அந்த சுண்ணாம்பு பயன்படுத்தி நல்லா தண்ணியில் போட்டு அலசிட்டு கொஞ்சமாக சுண்ணாம்பில் அந்த தண்ணியில் ஊற வைக்கணும். 8 மணி நேரம் ஊறின பிறகு இப்போ எடுத்து நம்ம மிட்டாய் செய்யலாம். இது வந்து நான் ஒரு 12 வருஷத்துக்கு முன்னே டெல்லி போயிருந்தேன். டெல்லி, ராஜஸ்தான்லாம் அங்கே இந்த மிட்டாய் விற்றது.
இந்த மிட்டாய் அங்கே விற்றது. இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லிவிட்டு நானும் இருந்துட்டேன். சரி, இப்போ இதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சது செய்யலாம்னு சொல்லிவிட்டு இதில் மிட்டாய் சர்க்கரை பாகு காய்ச்சி மிட்டாய் செய்யணும். தண்ணி வச்சுருக்கேன், சுடட்டும். இந்த தண்ணி கொதித்த பிறகு இது போட்டு ஒரு 2-3 நிமிஷம் விடணும். விட்டு அதுக்கப்புறம் எடுத்து வடிகட்டிட்டு செய்யணும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு பேர் வந்து அங்கே பேட்டாக்கா மிட்டாய் சொல்லுவாங்க, பேட்டான்னு சொல்லுவாங்க அங்கே இது. ஆனால் இங்கே என்ன சொல்லுவாங்க தெரியல. நம்ம ஊரில் இந்த மிட்டாய்க்கு இல்லவே கூட. பார்க்கலாம் எப்படி செய்யலாம்னு சொல்லிவிட்டு. இது தண்ணி கொதிக்குது, கொதிக்கட்டும். தண்ணி கொதிக்குதா? இந்த பபுள்ஸ் வருது பாருங்கள். அந்த மாதிரி டைமில் இதை போட்டுடணும். போட்டு இதை அப்படியே ஒரு 4-5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடணும். நம்ம ஊரில் தாங்க இதை செய்ய மாட்டோம், இது செய்கிறதும் இல்லை யாரும். இது கொதிக்கட்டும், பார்க்கலாம். எப்படி வேகணும். ஒன்றுமே போடாமல் ஸ்போக் இருந்தால் ஒவ்வொரு பீஸ்லேயும் குத்தி குத்தி விடுங்க. அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு குச்சி, இந்த பல் குத்துற குச்சி எதனா இருந்தால் குத்தி விட்டு கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். இது இப்படி இருக்கட்டும். இப்போது இது என்ன பண்ணுவோம், எடுத்து சிம்மை வச்சுட்டு பாருங்க, தண்ணி வடிய கொட்டிக்குவோம். தண்ணி வடியட்டும். இது எப்படி தண்ணி வடியட்டும் பாருங்கள். இது 1/2 கிலோ சர்க்கரை போட்டிருக்கேன். இந்த சர்க்கரைக்கு முழுகிற அளவுக்கு தண்ணி போதும். இது நல்லா கொதிக்கணும். நம்ம கிளறி விட்டுக்கிட்டே இருப்போம். நல்லா கொதிக்கட்டும். இது ஜீராலாம் வர வேண்டாம். பிசுபிசுப்பு தன்மை, நம்ம குலாப் ஜாமுக்கெல்லாம் செய்கிறோம் இல்லையா, அந்த பிசுபிசுப்பு தன்மை மட்டும் வந்தால் போதும். கொஞ்சம் அடுப்பு ஹை பண்ணிக்குவோம். இது சர்க்கரை கரையணும், நல்லா கரைஞ்சி நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், நல்லா கொதித்து வந்திருக்கு, கரைஞ்சிருச்சு. இதில் கொஞ்சம் ஏலக்காய் பவுடர். நான் ஏலக்காவை சர்க்கரையோட சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கேன்.
சர்க்கரையோடு சேர்த்து பொடி பண்ணியிருக்கேன். இதுவும் கரைஞ்சிரும், இது பவுட்ரு தான். இது கொஞ்சம் சிம் பண்ணிக்கலாம். நான் ஒரே ஒரு பிஞ்ச் கொஞ்சமாக ஜாஃப்ரான் போடுறேன். ஜாஃப்ரான் வந்து ஆப்ஷனல் தான், இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. இப்போ இதை இதில் போட்டுக்கலாம். தண்ணி நல்லா வடிஞ்சிடுச்சு. இதில் போட்டு நல்லா வேக வைக்கணும். சர்க்கரை பாகில் வேகணும். இது இப்படியே இருக்கட்டும், கொஞ்ச நேரம் இருக்கட்டும், பார்க்கலாம். பாருங்கள், இப்படி வேகணும். இன்னும் இப்போ இது பாதி முடிஞ்சிடுச்சு, பாதி முக்கால்வாசி முடிஞ்சிடுச்சு. இன்னும் கால்வாசி இருக்குது, இன்னும் வேகணும். ஆனால் ஒன்று கூட கரையாதுங்க, இது அப்படியே இருக்குது பாருங்கள், முழுசு முழுசாக. ஆனால் இதுக்கு ரொம்ப பொறுமை வேணும், ரொம்ப நேரம் ஆகுது. சும்மா கொஞ்ச நேரத்தில் மற்ற ஸ்வீட்லாம் செய்கிற மாதிரி இது செய்ய முடியாது. ஒரு 2 பேராச்சும் இருக்கணும். நான் இன்றைக்கி ஒரே ஆளாக செய்கிறதுனால இன்றைக்கி ஃபுல்லாக எனக்கு இதுலேயே வேலை சரியாக போச்சு. இது இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு கால்வாசி வேகணும், பார்க்கலாம். பாருங்கள், இவ்வளோ அரை வத்தி இருக்குது. அரை கிலோ சர்க்கரை 1 கிலோவுக்கு மிச்சமாக இருந்தது. அவ்வளோ போட்டு சர்க்கரை முழுகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றி அவ்வளோ நேரம் வேகணும் இது. ஆனால் இதுக்கு ரொம்ப பொறுமை வேணும். பாருங்க, இப்போ இதை அப்படியே இறக்கி நல்லா ஆறின பிறகு அப்புறமா தட்டு போட்டு மூடணும். ஆறின பிறகு மூடி வச்சிடலாம். காலையில் பார்க்கணும் மறுபடியும் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அங்கே நம்ம வெண்பூசணி மிட்டாய் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது நைட் ஃபுல்லாக ஊற வச்சிட்டேன். இது இப்போது இப்படி தனித்தனியாக வச்சு அப்படியே கொஞ்சம் காற்றாட விட்டுடணும். விட்டுட்டு அப்புறமா எடுத்து ஸ்டோர் பண்ணணும். ஆனால் இது ஏன் நம்ம தமிழ்நாட்டில் செய்ய மாட்றாங்கன்னு இப்போ தாங்க தெரியுது. அப்பா செம்ம வேலை வாங்குதுங்க. 2 பேர் இருந்தால் செய்யுங்க. இது சிங்கிள் ஆளாக இருந்து மாட்டிக்காதீங்க. நான் இது செஞ்சு நேற்று ஃபுல்லாக எனக்கு இதுலேயே சரியாக போச்சா, செம்ம இடுப்பு வலி முதுகு வலி வந்துச்சு. அதனால் சிங்கிள் ஆளாக இருக்கிறவங்க இதை செய்யாதீங்க. 2 பேர் 3 பேர் வீட்டில் இருக்கீங்கன்னா சேர்ந்து செஞ்சு சாப்பிடுங்க. ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கு. நான் ஒன்று டேஸ்ட் பண்ணிட்டேன், சூப்பராக வந்திருக்கு.
வெண்பூசணியில் ஒரு மிட்டாய். இது காஞ்ச பிறகு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க, நம்ம பேட்டாக்கா மிட்டாய் எப்படி இருக்குது பார்ப்போம். வெண்பூசணி மிட்டாய் பாருங்கள். இது வந்து இதில் இப்போது சுகர் பவுட்ரு கொஞ்சம் போடணும். கொஞ்சம் ஏலக்காய் போட்டு பொடி பண்ணி வச்சுருக்கேன். அது போட்டு மேலே நல்லாயிருக்கும், அந்த லுக்கு நல்லாயிருக்கும். அதுக்காக பாருங்கள். எங்கள் வீட்டு பக்கத்தில் மாடு கத்திட்டே கிடக்கு வேறு. அது ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் அளவுக்கு இருக்குது. நான் வீட்டில் எப்போவுமே அதை வச்சுருப்பேன். இது வந்து இப்படி கையில் கவர் போட்டுக்கிட்டு எல்லாம் நாலா பக்கமும் கலந்து விடுவோம். சுகரும் ஏலக்காவும் போட்டு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இது இன்னமும் காயணும், இன்னமும் இது காயணும். நான் கொஞ்சம் இது ஒட்டணும் இல்லையா, அதனால் இப்படி வச்சுருக்கேன். இது கலந்து வச்சுருவோம். இது இன்னமும் காயட்டும். காய்ந்து எப்படி இருக்கு பார்க்கலாம். வெயிலில் வச்சுக்கக்கூடாதுங்க, உள்ளவே நம்ம வீட்டுக்குள்ளவே காயணும். ஃபேன் காற்று கீழே வச்சிடணும். வச்சுட்டாக்கா அது பாட்டுன்னு காய்ஞ்சிரும். வெயிலில் வச்சா பிசு பிசுன்னே இருக்கும், காயாது. காயட்டும். வாங்க, நம்ம மிட்டாய் செஞ்சுருந்தோம்ல வெண்பூசணியில், இன்றைக்கி 3 நாள் ஆயிடுச்சு, ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்படி தான் இருக்கும். வாங்க, உள்ளே வந்து ஜூஸியாக இருக்கும். நீங்களும் இதேமாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க. எல்லோரும் நலமாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடம் துவா செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. சாந்தியும் சலவாத்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது உண்டாகட்டும். ஜஸாக்கல்லாஹ்.